ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த பத்தாம் மாதம் முதல் தேதிக்காக ஆண்டவர் அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. ஹல்லேலூயா. எல்லா கர்த்தரை ஸ்தோத்திர கையில் வைத்து நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஆண்டவர், இந்த பத்தாம் மாதம் முதல் தேதிக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. இன்றைக்கு நீ கொடுக்க போற வேத வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை கேட்க போற மக்களுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக, வாலிபருக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஐயா. இந்த வார்த்தை அப்படியே கிரியை செய்யும்படியாக, இந்த வார்த்தை அப்படியே நிறைவேற்றப்படும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிற ஐயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவரை மூடி மறைக்கும்படி செபிக்கிற ஐயா. கர்த்தர் கிரியை செய்யும்படியா செபிக்கிற ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் ஆண்டவரே சமாதானம் நிறைந்து வழியும்படியாக, சந்தோஷம் நிறைந்து வழியும்படியாக, நன்மையில் பல மடங்கு பெருகும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டப்பா. அந்த பத்து மாசத்தை காண செய்த கிருபைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. இந்த முதலாம் தேதிக்காக உம்மை துதிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஒன்பது மாசம் ஆண்டவரே நீ கொடுத்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ கொடுத்த ஆகாரத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ கொடுத்த வல்லமைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பத்தாம் மாசம் முதல் தேதிக்காக ஜெபிக்கிறேன். ரத்தம் பிள்ளைகளை மூடி மறைத்து ஆசீர்வதிக்கும்படியாய் கல்வாரி நாமத்தில் ஜெபிக்கிறேன். என் தேவன் நடத்துவீராக. உம்முடைய கிருபை யாவரையும் தாங்கட்டும் என்று ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். தேவன் நடத்துவீராக. இயேசுவின் ரத்தம் மூடி மறைக்கட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. நம்ம ஒரு பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஹல்லேலூயா. கண்ணீரை காண்கிறார், உன் கதறலை கேட்கிறார். கண்ணீரை காண்கிறார், உன் கதறலை கேட்கிறார். வேதனை அறிகிறார், உன் வேதனை அறிகிறார். விடுதலை தருகிறார், உனக்கு விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை. ஆமென். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை. அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே, ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நல்ல ஆண்டவரே, நீ கொடுக்க போற வேத வார்த்தைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வார்த்தை கர்த்தாவே வெளிப்படும்படியாக, இந்த வார்த்தையோடு பேசும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். கர்த்தர் இயேசு மகிமைப்படுவீராக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை பைபிள் வாசிக்க போகிறோம், வாசிக்கலாம். எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிக்கலாம். முப்பத்தி ஒன்பது வாசிப்போம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வாசிக்கலாம்.
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன்.
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்தும். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு வசனமான கர்த்தர் பேசுறாரு. வசனம் வாசிக்கும் முப்பத்தி ஒன்பதுல, அழுகையோடு வருவார்கள், கண்ணீரோடு வருவார்கள், நான் வழிநடத்த கர்த்தர் ஸ்தோத்திரம். அன்பு தேவச்சனமே, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க திசை கெட்டு போயிருக்கலாம், திசை தப்பி போயிருக்கலாம், ரொம்ப சோர்ந்து போயிருக்கலாம், மனம் உடைந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. கொடுக்க கர்த்தர் பேசுறாரு, நீ அழுகையோடு கர்த்தர் வந்திருக்கிற, இயேசு கண்ணீர் துடைக்க போற. இயேசு நாமத்தில் கண்ணீர் துடைக்கப்பட்டு உனக்கு மிகுந்த சமாதானம் உண்டாயிருக்கும். குடும்பத்துல சமாதானம் இல்லை, வாழ்க்கையில சமாதானம் இல்லை, ஊழியத்துல சமாதானம் இல்லை, மனம் உடைந்து போயிருக்கிறீங்க. கொடுக்கிற வசனம் இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனம் வாசிங்க. ஆண்டவருக்கு மையம் உண்டாகட்டும்.
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள்.
அழுகையோடும் விண்ணப்பம் வருவார்கள், அழுகையோடு வருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, என் அன்பு ஊழியக்கார மகனே, அழுகையோடு இருக்கிறாயா? கர்த்தர்ட்ட வந்து பார். வசனம் வாசிக்கிறோம், அழுகையோடு திரும்பி கர்த்தர்ட்ட வருவார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நீ நிச்சயமா விண்ணப்பம் கேட்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த பத்தாம் மாசம் முதத்திலே கர்த்தரோடு பேசுகிற வார்த்தை என்ன? அழுகையோடு கர்த்தரிடம் வந்திருக்கிற அழுகை யார் பார்ப்பார்கள்? தேவனுக்கு ஸ்தோத்திரம். அழுகை இயேசு அன்னைக்கு பார்க்கிறார். சகோதரியே, உடைந்து உட்கார்ந்து இருக்கிற, மனமுடைந்து உட்கார்ந்து இருக்கிற, அன்பு சகோதரம், உட்கார்ந்து இருக்கிற மிகுந்த கடன் பாரம் உண்டாயிற்று, சாப்பிட முடியாம கஷ்டப்படுகிற, தூங்க முடியாம கஷ்டப்படுகிற, வேதனைப்பட்டு கலங்கி இருக்கிற உன் அழுகை இயேசு இன்றைக்கு மாற்ற போறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ அழுகையோட வந்திருக்கிற இயேசு அழுகை இன்றைக்கு பார்க்கிறாரா? நிச்சயம் அழுகை இன்றைக்கு கண்ணீர் இன்றைக்கு மாற்றப்பட்டு கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்க போறாரு. எந்த குறிப்புக்காக நீ ஜெபிச்சாயோ உன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார், கர்த்தர் பதிலை கொடுத்தார். இயேசப்பா நாமத்தில் இந்த அக்டோபர் மாசத்துல பெரிய அற்புதத்தை பார்க்க போறே, பெரிய நன்மைகளை பார்க்க போறே. கர்த்தர் உன்னை உயர்த்த போறார். கர்த்தர் நீ சரிஞ்சு உட்கார்ந்து இருக்கிற, உள்ளம் உடைந்து உட்கார்ந்து இருக்கிற, வேதனைப்பட்டு உட்கார்ந்து இருக்கிற, நீ சோர்ந்து பா சகோதரியே. வசனம் வாசிக்கும் முப்பத்தொன்னு ஒன்பதுல என்ன வாசிக்கும்? அழுகையோடும் விண்ணப்பத்தோடு என்கிட்ட வருவாங்க. யார்கிட்ட வருவாங்க? உன் வாழ்க்கைக்கு முடிவு ஆண்டவர் தான். எங்க போனாலும் சரி கண்ணை துடைக்கவே முடியாது. பணம் வாழ்க்கையை மாற்றுமா? மாற்ற முடியாது. படிப்பு மாற்றுமா? வாழ்க்கையை மாற்ற முடியாது. சொத்து வாழ்க்கையை மாற்ற முடியுமா? முடியாது. அழுகை நீ ஏசப்பட்டு செலுத்தி பாரு. இப்போது கர்த்தர் அழுகையை மாற்ற கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பாரு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அன்பு தேவச்சனமே, இந்த வார்த்தை நீ கேட்கும் பொழுது உன் அழுகை இயேசு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாரு. நீ பல மாசமாக பல வருஷமாக நீ அழுது கொண்டே இருக்கிற, கண்ணீர் வடிக்கிற, ஏசப்பா நாமத்திலே என்னை யார் காப்பாற்ற போறாங்க, என் பிள்ளை யார் காப்பாற்ற போறான்னு சொல்லி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிற, அழுது கொண்டே இருக்கிற, இந்த வார்த்தை நிச்சயமா நீ கேட்ட பிற்பாடு இயேசு அழுகை கர்த்தர் இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறாரு. ஆண்டவருக்கு இந்த மாசம் முழுவதும் நீ சமாதானமாக, சந்தோஷமாக, மிகுந்த மகிழ்ச்சியாக நீ வாழ்ந்து காட்ட போற. அதான் வசனம் வாசிக்கும், அழுகையோடு என்கிட்ட வருவாங்கப்பா, கர்த்தர் அழுகை துடைக்க போறாரு. திரும்ப வாசிங்க, அழுகையோடும்
விண்ணப்பங்களோடும் வருவார்கள்.
விண்ணப்பங்களோடு வருவாங்க. எந்த விண்ணப்பம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலையா? உன் பிள்ளைங்க படிக்காம இருக்கிறாங்களா? வீடு கட்டாம இருக்கிறியா? திருமணம் ஆகாம இருக்குதா? பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்து முடிக்க போறாரு. எந்த விண்ணப்பத்தை நீ தேவசமத்தில் வைக்கிறியோ இந்த விண்ணப்பம் நிச்சயமா கேட்கப்படும். ஆண்டு தேவ ஜபத்தை கர்த்தர் உங்களுக்கு பேசி கொடுக்கிறாரு. தேவச்சனமே, உன் ஜபத்தை கர்த்தர் கேட்டாரா? தேவன் ஜபத்தை கேட்டு இருக்கிறாரு. ஆண்ட எத்தனை விண்ணப்பம் தேவ ஜபத்தை கேட்பாரு. எந்த குறிப்புக்காக, எந்த ஜப விண்ணப்பத்திற்காக தேவ சமத்துல உட்கார்ந்து குறிப்பு எடுக்கிறியோ கர்த்தர் விண்ணப்பத்தை நிறைவேற்றி முடிப்பாரு. இந்த அக்டோபர் மாசத்துல கர்த்தர் நிச்சயம் ஜபத்தை கேட்பாரு. அதான் வசனம் வாசிக்கிறோம். நான் நிச்சயம் அழுகையோடு எங்கிட்ட வருவாங்கப்பா, விண்ணப்பத்தை கொண்டு வருவாங்க. எந்த விண்ணப்பம்? கர்த்தர் விண்ணப்பத்தை மாற்ற போறாரு. நீ வியாதியா படுத்திருக்கிறியா? உன் விண்ணப்பம் நிறைவேற்றப்படும். கர்த்தர் ஸ்தோத்திரம். பணமில்லாம கஷ்டப்படுறியா? விண்ணப்பம் நிறைவேற்றப்படும். நிச்சயமா விண்ணப்பத்தை நிறைவேற்ற. எந்த ஜப குறிப்பை ஜபித்தியோ கர்த்தர் பதிலை கொடுக்க போறாரு. நிச்சயம் பதிலை பெற்றுக்கொண்டு தேவனுக்கு முன்பாக தேவ சமூகத்திலே நிச்சயமாவே பெரிய சாட்சியாக நீ சொல்லி அவர் நாமத்தை நீ மகிமைப்படுத்துவ. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். விண்ணப்பத்தோடு வருவார்கள். என்ன செய்வாங்க? யார்கிட்ட வரீங்கப்பா? மனுஷங்கிட்ட போனா விடுதலை கிடைக்காது. உன்னை எந்த பாஸ்டர் விடுவிக்க முடியாது, எந்த விசுவாசம் விடுவிக்க முடியாது. உன்னை விடுவிக்கிற ஒரே ஒரு கர்த்தர் என் இயேசு கிறிஸ்து மட்டுமே.
அன்பு தேவச்சனமே, விசுவாச பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எது நடக்கலையோ இன்றைக்கு விண்ணப்பத்தை தேவசமத்துல வைத்து பாருங்க. நிச்சயம் விண்ணப்பம் நிறைவேற்றப்பட்டு பெரிய பதிலை பெற்றுக் கொள்வீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ வருஷமாக, எத்தனையோ மாசமாக, எத்தனையோ ஆண்டுகளாக நீங்க போராடி கொண்டு வர விண்ணப்பத்தை கர்த்தருக்கு நிறைவேற்ற போறாரு. இந்த அக்டோபர் மாசத்துல நீங்க கர்த்தர் அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. கர்த்தர் செய்வாரால். வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ஆனா முடிக்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. பிள்ளைங்க வேலைக்கு போறாங்க, சரியான சம்பளம் கிடைக்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாத்துக்கும் பெரிய போராட்டம் வந்துட்டே இருக்குது, பிரச்சனை வந்துட்டே இருக்கு, என்ன முடிவு கிடைக்காம இருக்குது. இந்த வார்த்தை நீங்க கேட்ட பிற்பாடு விண்ணப்பத்தை நிறைவேற்ற போறாரு. சந்தோஷப்பட்ட நாமத்தை நீங்க சாட்சியாக வாழ்ந்து காட்ட போறீங்க. அதான் வசனம் வாசிக்கும், எங்கிட்ட வருவார்கள். வாசிக்கலாம்.
அவர்களை வழி நடத்துவேன்.
அவர்களை வழி நடத்துவேன். நீங்க திசை கெட்டு போக மாட்டீங்க. சகோதரா சகோதரி, உலகத்தோடு இந்நாள் வரைக்கும் கைவிடாத ஒரே ஒரு ஆண்டவர் உலகத்திலே இயேசு கிறிஸ்து மட்டுமே. வானத்தின் கீழே பூமிக்கு மேலே கைவிடாது இருக்கிற, விண்ணப்பத்தை கேட்கிற, பதிலை கொடுக்கிற ஒரே ஒரு நல்ல கடவுள், நல்ல ஆண்டவர் என் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அதான் வசனம் வாசிக்கிற, என்கிட்ட வருவாங்கப்பா, அழுது கொண்டே வருவாங்க, நிச்சயமா வழி நடத்தும் இயேசப்பா, வழி தப்பி போக மாட்டாங்க. இயேசப்பா படிப்பை பார்க்கல, இயேசுடைய அன்பை பார்க்கிறாரு, கண்ணீரை பார்க்க இயேசப்பா நாமத்தில் உடைந்து கொண்டிருக்கிற சகோதரியே, இந்த வார்த்தை நீ கேட்ட பிற்பாடு நிச்சயமாக கர்த்தர் வழி நடத்துவார். இயேசப்பா நாமத்தில் நீ திசை கெட்டு பின்வாங்கி போக மாட்டேன், திசை கெட்டு ஓடி போக மாட்டேன். ஒரு கர்த்தர் அற்புதத்தை செய்ய போறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு கையை வைத்து அல்லேலூயா சொல்லுவாயா? இந்த வார்த்தை கேட்ட பிற்பாடு நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க, சமாதானமா இருங்க, ஆறுதலோட இயேசப்பா நாமத்தில் கர்த்தர் நிச்சயம் வழி நடத்துவார். இயேசப்பா நீ வழி கெட்டு போக மாட்டேன். இயேசப்பா அல்லேலூயா. வசனம் வாசிக்க, நான் வழி சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். உனக்கு வழி ஆண்டவர் தான், உனக்கு ஜீவன் ஆண்டவர் தான், எல்லாவற்றையும் ஆண்டவர் போதுமான கர்த்தர் சொல்ற. எந்த மனுஷங்கிட்ட போனா உனக்கு சஜஷன் கிடைக்கவே கிடைக்காது, தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. உன்னை ஏமாற்றுவாங்க, ஏமாற்றப்படுவேன், பணத்தில் ஏமாற்றப்படுவேன், வார்த்தை மூலமாக ஏமாற்றப்படுவேன், ஏமாற்றி கொண்டே இருப்பாங்க. ஆனால் இங்க வசனம் வாசிக்கிற நான் வழிநடத்தும் இயேசப்பா நாமத்திலே. என் அன்பு, இந்த ஒன்பது மாசமா எவ்வளவு கஷ்டப்படு, இந்த பத்தாம் மாசம் முதத்திலே கர்த்தர் பேசுற வார்த்தை என்ன? விண்ணப்பத்தை வழிநடத்தும் இயேசப்பா நாமத்திலே. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்கப்பா. வழிநடத்துவேன். வாசிக்க, அடுத்த வரி வாசிப்போம்.
அவர்களை
யாரை? அவர்களை
தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன்.
தண்ணீர் அன்னைக்கு இடராத செம்மையான நடக்க பண்ணுவேன். ஆமென் சொல்லுங்க. தாகத்தால் வறண்டு போயிருக்கிறீங்க, எனக்கு யாருமே இல்லையே சொல்லி உடைந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. பிள்ளைங்க அனாதையா இருக்கிறாங்க, யாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. கர்த்தரை சொத்த கட்டின புருஷன் விட்டுட்டு போயிட்டான், மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, நீ அனாதையா உட்கார்ந்து இருக்கிற. ஆனா வசனம் வாசிக்கிறோம், நீ தாகம் தீர்க்கப்பட்டு நல்ல வாழ்க்கை வாசிக்கிற, வெட்கப்பட்டே போக மாட்டேன். வசனம் வாசிக்கிறோம், திரும்ப வாசிக்கிறோம். தண்ணீர் உள்ளே
தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு
நதிகள் என்பது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை குறிக்கிற. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். குடும்பத்தில் வறட்சியா உட்கார்ந்து இருக்கிற, ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிற, கை கட்டு வாய் கட்டாமல் இருக்கிற, அதான் வசனம் வாசிக்கிறோம். நீ நதி அண்டை போக, நதி தாங்க ஏசப்புடைய வல்லமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நிரப்பி ஆசீர்வதிக்க போறாரு. இந்த அக்டோபர் மாசம் முழுவதும் ஊழியத்தில் பெரிய மகிமையை பார்க்க போற, பெரிய அற்புதங்களை பார்க்க போற. நீ நான் விசுவாசிக்கிறேன், வறண்டு போன பாத்திரமா இருக்க மாட்டேன், நதியா கர்த்தரை மாற்ற போறாரு. ஏச நதியை நான் விசுவாசிக்கிறேன். வசனம் வாசிக்கிறோம், வாசிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இடராதபடி தேவன் நடத்த போறார். இடறி போக மாட்டேன், வழி தப்பி போக மாட்டேன், திசை கெட்டு போக மாட்டேன், விழுந்து போக மாட்டேன், தவறி போக மாட்டேன். ஆனா வசனம் வாசிக்கிறபடி கர்த்தர் சொன்னாரு, நான் வழி நடத்துவேன். எங்கே? தண்ணீரண்டை. கர்த்தர் ஸ்தோத்திரம். அவர் நிச்சயம் வழி நடத்தினார்னா அற்புதமா இருக்கும். பிள்ளைங்க நீங்களும் என்றைக்குமே சமாதானமா இருப்பீங்க. கர்த்தர் செய்து முடித்து உங்களை பெரிய சாட்சியத்தை நிறுத்துவார் ஆண்டவர். அந்த வசனம் நடத்துவேன். வாசிக்கலாம்.
இஸ்ரவேலுக்கு
இஸ்ரவேல் என்பது நீங்க தான், யாக்கோபு என்பது நீங்க தான், நாம் தான். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாக இருப்ப.
நான் பிதாவாய் இருக்கிறேன்.
சகோதரியே, நீ திக்கற்ற பிள்ளையாக இருக்கிறாயா? தாய் தாய் தகப்பன் இல்லையா? வேதனைப்பட்டு மாதிரி உங்க கைசப்பா பிதாவை வாசிக்கலாம், வாசிக்கலாம். கர்த்தர் ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன்.
நான் பிதாவாக இருக்கிறேன்.
எப்பிராயீம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான்.
எப்பிராயீம் ஆமென் சொல்லுங்க பாங்களா. உனக்கு ஒரு சந்ததி இருக்குது சகோதரி சகோதரா, உனக்கு பெரிய தேசம் இருக்குது, ஒரு தலைமுறை இருக்கிறாங்க, கிறிஸ்து தலைமுறை. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்னி அனாதை கிடையாது, நீ திக்கற்ற பிள்ளை கிடையாது. இயேசப்பா நாமத்தோட சுத்தி பெரிய ஒரு பெரிய சேனையே இருக்கிறதுக்கு அவனை காக்கும்படிக்கு தேவன் தாபனா இப்ப கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்ப இந்த மாசம் முழுவதும் நீ திக்கற்ற மனுஷனா இருக்கலாம். போன மாசம் அழுது கொண்டு கர்த்தர் ஸ்தோத்திரம். யாருன்னு சொல்லி வசனம் வாசிக்கிறான், நான் இஸ்ரவேலுக்கு பிதாவாக இருப்பேன் இயேசப்பா நாமத்துல. உனக்கு பிதா ஆண்டவர் தான், உன் வழிகாட்டி ஆண்டவர் தான், குடும்பத்துக்கு எல்லாத்தையும் ஆண்டவர் தான். நீ ஆண்டவர் நம்பிக்கொண்டது, உன் நம்பிக்கை விட்டு விலகி போகாதே. எத்தனை கஷ்டம், எத்தனை பாரம், எத்தனை போராட்டம் வந்தாலோ உன் விசுவாசம் வீண் போகாது. யாரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற? இயேசுவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரியே, நீ ஜெபித்த ஒரு விண்ணப்பம் கூட நிச்சயம் தவறி போகப்பாது. கர்த்தர் நிச்சயமாவே நிறைவேற்றுவாரு. கர்த்தர் ஸ்தோத்திரம். குடும்பத்துல கர்த்தர் வறட்சியை மாற்ற வைத்து நீ செழிப்பா வாழ்ந்து காட்டுவே. இந்த வார்த்தையின்படி கர்த்தரிடம் வந்திருக்கிற விண்ணப்பம் கேட்கப்படுமா? கேட்கப்படும். நிறைவேற்றப்படுமா? நிறைவேற்றப்படும். தேவன் செய்வாரா? செய்து முடிப்பார். நிச்சய சகோதரியம், இயேசு நம்பி ஓடிக்கொண்டேரு, பின் திரும்பி பார்க்காதே. கர்த்தர் நடத்த வல்லவர் என்று நான் விசுவாசிக்கிறேன். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாசம் முதல் கர்த்தரோட என்ன பேசுறாரு? ஒரு அழுகையை மாற்றுவேன், விண்ணப்பத்தை நான் கேட்பேன். கர்த்தரை ஸ்தோத்திரம். வழி நடத்துவேன். கர்த்தரை ஸ்தோத்திரம். நிச்சயமா கர்த்தர் வழி நடத்துவார். ஆண்டவருக்கு மகிமை. உனக்கு படிப்பு குறைவாக இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், வசதி இல்லாமல் இருக்கலாம், எந்த சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம். உனக்கு இயேசு வழியாக நான் விசுவாசிக்கிறேன். நீ வழி தப்பி போகவே மாட்டீங்க. இயேசு சொன்ன நானே வழி சத்தியமும் ஜீவனுமா இருக்கிற உன் பிள்ளைக்கு வழிகாட்டி ஆண்டவர் தான். நிச்சயம் இந்த வார்த்தையின்படியே இயேசு பிதாவா இருக்க போறாரு. என் பிள்ளையா மாற போறீங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த உலகத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பு இயேசு கர்த்தர் அவர் நோக்கி நீ கூப்பிட்டு கொண்டிருங்க. வெற்றி வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, வெற்றி பெறுவீங்க. நிச்சயம் தேவனுக்கேற்ற பாத்திரமாக நீங்க விளங்குவீங்க. கர்த்தர் உயர்த்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு கை வெட்டி ஆமென் சொல்லுவோமா? கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த வார்த்தை கேட்ட பிற்பாடு இந்த திரும்ப இந்த வார்த்தை கேட்டு பலப்படுங்க.
இயேசு உங்களை பலப்படுத்த போறாரு. கர்த்தர் கண்ணீர் துடைக்க போறாரு. கர்த்தர் ஸ்தோத்திரம். என் சபையில குடும்பத்துல பெரிய சாட்சியா மாற போறீங்க. உங்களுக்கு குடும்பம் யாரெல்லாம் எழும்புறாங்களோ தலை குனிந்து போவார்கள். ஆண்டவர் நீ ஒன்பது மாசமாக கர்த்தர் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு உபத்திரப்பட்டீங்களோ, இந்த பத்து மாசம் வந்து கர்த்தர் சொன்னாரு, விண்ணப்பத்தை கேட்டு வழிநடத்துவ கர்த்தர் ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஆண்டு பிதாவா இருக்க போறாரு. நீங்க வெட்கப்படாதபடிக்கு கர்த்தருக்கு ஏற்றபடி வாழ போறீங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஆகட்டும். கைவத்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பாரா? இங்க எடுக்கிற ஒவ்வொரு காலத்துல பெரிய வெற்றியை பார்க்க போறீங்க. இந்த ஒன்பது மாசமா நீங்க தோல்வி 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 உண்டாயிட்டே இருந்துச்சு. இந்த பத்தாம் மாசம் கர்த்தர் பசங்க நீ தோல்வி சந்திக்க மாட்டே, பெரிய வெற்றியை பார்க்க போற, பெரிய ஜெயத்தை பார்க்க போற. நிச்சயம் இந்த வார்த்தை பலப்படுத்த கர்த்தர் சொல்லும். ஏச ஒன்னு வாசனம் வசனம் வசனம் வாசனம் எரேமியா முப்பத்தி ஒன்பதுல திருமாசனம் முடிக்கலாம்.
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீர் உள்ள நதிகளுக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன்.
வருவார்கள், வழி நடத்துவேன். கர்த்தர் நடக்க பண்ணுவாரா?
இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்பிராயீம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான்.
இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாக இருப்பேன். எப்பிராயீம் சேஷ்ட புத்திரன் என்றால் உரிமைக்குரிய பாத்திரம் நீதான். கர்த்தர் ஸ்தோத்திரம். உன் சொந்த சொத்து இல்லாமல் உன் பெரிய சொத்து ஆண்டவர் தான். பெரிய உரிமை உனக்கு ஆண்டவர் தான். பெரிய ஸ்லாக்கியம் உனக்கு ஆண்டவர் தான். எப்ப இயேசு ஏற்றுக்கிட்டியோ நீ பெரிய பாக்கியவதியா இருக்கிற. உனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்து ஆண்டவர் தான். ஆண்டவருக்கு மகிமை. நீ சின்ன சொத்து இல்லாமல் இருக்கலாம், சுயம்பட்டு இல்லாமல் இருக்கலாம், சின்ன வேதனை இல்லாம வசனம் வாசிக்கிறபடி நிச்சயம் எல்லாவற்றுக்கும் எல்லாமா உனக்கு இயேசு இருக்கிறார். சகோதரி, நீ கவலைப்பட்டே கலங்காதே. இயேசு மாத்திரம் அண்டிக்கொள், இயேசு மாத்திரம் நோக்கி பார்த்து கொண்டிரு. உனக்கு இயேசு எல்லாத்துக்கும் தருவார். விசுவாசிக்கிறேன். நிச்சயம் செழிப்பாக நீ சிறப்பாக வாழ்ந்து காட்டுவீங்க. நான் விசுவாசிக்கிறேன். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம் டாக்டர். இந்த வார்த்தையை கேட்ட பிற்பாடு மனசு சமாதான சமாதானப்படுத்திக் கொள்ளுங்க. எதை பத்தி கவலைப்படாதீங்க. சகோதரியே, சகோதரா, வாலி பிள்ளைகளே, எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில காற்று வீசும், புயல் வீசும், பல கஷ்டங்கள் ஏற்படும். நீங்க பின் திரும்பி பார்க்க வேண்டாம். நீ பார்க்கிற ஒரே ஒரு நபர் இயேசு மாத்திரம் பார்த்து ஓடிக்கொண்டிருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில வெட்கப்பட்டே போக மாட்டீங்க. இந்த வார்த்தையை கேட்ட பிற்பாடு உங்க வாழ்க்கையில செழிப்பு சமாதானம் பெருகும் என்று விசுவாசிக்கிறேன். நீ கடன் வாங்காம வியாதிப்படாம நல்ல சுகமா வாழ போறீங்க. கர்த்தர் கிரியை செய்ய போறாரு. இயேசு அண்டி கொண்ட யாரும் பாக்கியவான்கள். இயேசு அண்டி கொண்டிருங்க. நான் இயேசு நம்புற விசுவாசத்தை கர்த்தர் சாட்சியா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கடன் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? இயேசு பிடித்துக் கொள்ளுங்க. நிச்சயம் கடன் இல்லாம வாழ்வீங்க, கடன் வாங்காம வாழ்வீங்க, கர்த்தருக்காக வாழ்வீங்க, அடிமையில்லாம வாழ்ந்து காட்டுவீங்க. தேவன் செய்வார் என்று விசுவாசிக்கிறேன். கை வைத்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தர் தாமே நல்வார்த்தை ஆண்டவர் கோடி மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. நாம் ஜெபம் செய்வோம். கையில் உயர்த்தி நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த பத்தாம் மாசம் முதல் தேதிக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறையா.
நீ கொடுத்த அந்த மகத்துவமுள்ள வேத வார்த்தைக்காய் ஸ்தோத்திரையா. இதை கேட்ட மக்களுக்காக உம்மை துதிக்கிற ஆண்டவரே இயேசுவே, இந்த வார்த்தை அப்படியே கிரியை செய்யும்படி செபித்திருக்கிறையா. ஒவ்வொரு குடும்பத்திற்கு விண்ணப்பத்தை தேவன் கேட்கும்படியா செபிக்கிறேன். கர்த்தர் பதிலை கொடுப்பீராக. இந்த வார்த்தை கேட்கிற மக்கள் உள்ளங்களை பெரிய ஒரு சமாதான நதி போல ஓடும்படியா செபிக்கிறேன். கர்த்தர் செய்து முடித்து நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபை இறங்கட்டும் என்று செபிக்கிறேன். யூடியூப் பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் ஆண்டவரே ஒரு பெருத்த ஆசீர்வாதம் பெருகும்படியாக, நன்மை பெருகும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன். என் தேவன் நடத்துவீராக. பெரிய ஜெயம் இறங்கட்டும். இயேசு ரத்தம் மூடி மறைக்கட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நாம் சேர்ந்து சொல்லும் யாவரும், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தர் தாமே நம் யாவரும் கர்த்தர் கோடி மடங்கு ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. God bless you. கர்த்தர் நல்லவர்.